இப்போ மற்ற நபர்களை மிரட்டுற லெவலுக்கு வீடியோ ஆடியோக்கள் இருந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஆடியோ வீடியோ அந்த மாதிரி ஏதாவது சர்ச்சைகள் இருக்கா?
நான்லாம் ஏங்க ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணோம்? நாங்கெல்லாம் வந்து சிஏஎன்ஆர்சிக்கு எதிராக இருந்தேன்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? இன்னைக்கு எதிராக இருக்கேன்னு யார் சொல்றாங்க? நான் சிஏஎன்ஆர்சி ஆதரித்து தான் அதாவது அந்த அமைப்பில் இருந்த போதும் அவர்களை ஆதரித்திருந்த போதும் நான் பேசியிருக்கேன். காமன் சிவில் கோடு இப்போ வந்து உத்தரகாண்ட்ல செயல்படுத்துறதுக்காக டிராஃப்ட் போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா முஸ்லீம்களை விடுங்க, இந்துக்களுக்கு எதிராக 1008 விஷயம் இருக்கு. அதுல காங்கிரஸ் வந்து ஒரு சிறந்த ஒரு, அதாவது என்ன சொல்லுங்க, ஒரு எதிர்கட்சின்னு இல்லை, அதை வந்து ஒரு கட்சியாவே இல்லாத அளவுக்கு தேஞ்சு போச்சு. கழுதை தேஞ்சு கட்டரும்பான கதையா போன காரணத்தினால ரொம்ப அத்தாட்சியா நான் சொல்லுவேன், அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்த போது தான் அவை தலைவராக தமிழ் மகன் ஹுசேன் அண்ணன் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இதே வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல பார்க்க முடியாது. திமுக வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கட்சி. ஏன்னா அவர்கள் தான் இஸ்லாமியர்களை அதிகபட்சமாக கெடுத்து இஸ்லாமியருடைய வாழ்வை கெடுத்தவர்கள் என்று கூறினால் நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னிறுத்துவேன்.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தினேஷ். நம்ம நிகழ்ச்சி நையப்புடை. இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக திருமதி fathima ali இணைந்திருக்கிறார். அவர்களை முதலாவது வரவேற்கலாம். வணக்கம் மேம், எப்படி மேம் இருக்கீங்க?
வணக்கம். சிறப்பா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லா இருக்கேன். இப்போ மற்ற நபர்கள் மிரட்டுற லெவலுக்கு வீடியோ ஆடியோக்கள் இருந்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஆடியோ வீடியோ அந்த மாதிரி ஏதாவது சர்ச்சைகள் இருக்கா?
நான்லாம் ஏங்க ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணோம்? நாங்கெல்லாம் வந்து உண்மையாகவே சொல்கிறோம், சங்கத்துடைய வளர்ப்பில் வந்தவங்க அதெல்லாம் வராதுங்க. புரியுதுங்களா? எங்களுக்கு வந்து ஒரு ஆடியோ என்னுடைய ஃபோனில் கூட இது வரைக்கும் ரெக்கார்டிங் இது கூட நாங்கள் வச்சதில்லை. புரியுதுங்களா? பேசினா பேசணும்னு சொல்லுவோம், பேசலைன்னா பேசலன்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட தைரியம் உள்ளவர்கள் தான் நாங்கள். அதனால் இதெல்லாம் வந்து அந்த ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுற வேண்டிய தேவைகளோ அவசியங்களோ எனக்கு இல்லை.
இப்போ நீங்க வந்து ஆதரிக்கிறேன், ஆதரிச்சு வந்துட்டேன், இந்த இதே அதிமுக தான் சிஏஏ என்ஆர்பி இதுக்கெல்லாம் முன்னணியா இருந்தது. அது போடுறதுக்கான எல்லாத்துக்குமே ஆதாரமே அதிமுக தான். அப்படி இருக்கும்போது எப்படி இணைஞ்சீங்க?
இல்லை, அதாவது நான் சிஏஎன்ஆர்சிக்கு எதிராக இருந்தேன்னு உங்களுக்கு யார் சொன்னாங்க? இன்னைக்கு எதிராக இருக்கேன்னு யார் சொல்கிறாங்க? நான் சிஏஎன்ஆர்சி ஆதரித்து தான் அதாவது அந்த அமைப்பில் இருந்த போதும் அவர்களை ஆதரித்திருந்த போதும் நான் பேசியிருக்கேன். இப்பவும் அதே தான் நான் சொல்றேன். நான் சொல்றது வழிமுறைகளை, நெறிமுறைகளை, அந்த செயல்முறைகளை சரியாக வடிவமையுங்கள். அது வந்து தப்பு இல்லை, இது நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லி இஸ்லாமியர்களுக்கு புரிய வைங்க. இப்போ ஒரு நாட்டுல வந்து நீங்க ஒரு டிராஃப்ட் ஒன்று போடுறீங்கன்னா அந்த டிராஃப்ட்ல சாதக பாதகங்கள், இதனால் இவங்க பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு புரளியை பரப்பினார்கள். கரெக்ட் தானே? நீங்க வந்து எல்லாரையும் வந்து இதுல கொண்டு போய் சேர்க்க போறாங்க, கொண்டு போய் முஸ்லீம்களை கொண்டு போய் அங்க அடைக்க போறாங்க, எத்தனையோ விதமான ரூமர்ஸ் எல்லாம் பரப்பி எல்லாத்தையுமே பண்ணி, அதுவும் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்துல வந்து முதல்ல அது ஆரம்பிச்சு அதை வந்து இப்படிப்பட்ட கட்டுக்கதைகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாகவும் அவர்களை சார்ந்தவர்கள் மூலமாக ஒரு இஸ்லாமியர்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் அப்படின்ற போர்ல நாட்டு மக்களுக்கு, அதாவது ஒரு நாட்டுல எல்லாருக்குமான சட்டத்தை வந்து எதிர்க்கக்கூடிய சொன்னா, நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு புரியலையா? உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் அதை எளிமைப்படுத்துங்கள், அவர்களுக்கு புரிய வைங்க. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு இந்த இந்தியாவில் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ அதே உரிமை எனக்கு இருக்கிறது இங்க. ஓகே, அப்படி இருக்கும் பொழுது எனக்கு உரிமை படைத்த இந்த நாட்டில் விட்டு என்னை யாரும் அவ்வளவுலாம் சீக்கிரமாலாம் நான் வந்து வெளியில துரத்த முடியாது. அப்படியெல்லாம் வந்து ஒரு சான்ஸ் இல்லை. இது வந்து மக்களுக்கு புரியாதவர்களுக்கு புரிய வையுங்கள். தவறாக கற்பிக்கப்பட்டால் அதை புரிய வையுங்கள். அப்போ அதை ஆதரிச்சதுக்கு வந்து அதிமுக அரசை நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த வழிமுறைகளை ஒழுங்கா பண்ணுங்கன்னு தான் இப்ப நான் சொல்றேன். அது கட்சியுடைய நிலைப்பாடு என்ன இருக்குன்றது எனக்கு இன்னைக்கு போக போக தான் தெரியும்.
இதை தான் சொல்றீங்க நீங்க, அந்த வரையறையை கரெக்டா வைங்க அப்படின்னு சொல்றீங்க.
கரெக்டா பண்ணுங்க.
அதையே பிஜேபியில இருக்கும் போதே பண்ணிருக்க கூடாது.
இல்ல, அதே தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். நான் அப்பவும் எதிர்த்து பேசலையே, அப்பவும் அதே தானே பேசிட்டு இருந்தேன். இவங்களுக்கு புரிய வைங்க, இவங்களுக்கு அதனுடைய நெறிமுறைகளை புரிய வையுங்கள். இப்போ இவங்க இண்டிவிஜுவலா இவங்க அப்படிலாம் இருந்தாங்கன்னா அந்த எங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இது இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, கிறிஸ்டியன்ஸுக்கும் முஸ்லிம்ஸுக்கும் பாத்தீங்கன்னா அந்த வழிபாட்டு தலங்களில் கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் வெள்ளிக்கிழமையும் கிறிஸ்தவர்கள் சண்டேஸும் போவாங்க.
ஞாயிற்றுக்கிழமைகளே
ஸோ அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த ஜமாத்துக்கும் அந்த சர்ச்சுடைய அந்த இதுக்கும் கட்டுப்பட்டவர்களாகத்தான் ஒரு ஒரு முகல்லாவும் இருப்பாங்க.
எஸ்
அவர்களுக்கு புரிய வைத்து அவர்கள் மூலமாக இதெல்லாம் எளிமைப்படுத்துங்கன்னு சொல்றோம். தவறு இல்லையே, சிறுபான்மையினருக்கு எளிமைப்படுத்துங்கள்.
you mean சிறுபான்மையினருக்கு இல்லையா
இப்போ இதுல இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா சட்டங்கள், சில சட்டங்கள் பாத்தீங்கன்னா இந்த காமன் சிவில் கோடு இப்போ வந்து இதுல உத்தரகாண்ட்ல செயல்படுத்துறதுக்காக டிராஃப்ட் போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா முஸ்லீம்களை விடுங்க, இந்துக்களுக்கு எதிராக 1008 விஷயம் இருக்கு. அதுல இங்க மாமன் பெண்ணை கல்யாணம் பண்ணலாம், அத்தை மகளை கல்யாணம் பண்ணலாம், அதெல்லாம் அங்க தடை செய்யப்பட்டிருக்குது. கேட்டா அப்படின்றீங்க. அப்போ நான் இங்க அதுதான் சொல்றேன், செயல்படுத்தப்படும் பொழுது எல்லாத்தையும் ஒழுங்கா செயல்படுத்துங்கள். ஏன்னா காமன் சிவில் கோடுன்னு சொல்லிட்டு மாநிலத்துக்கு மாநிலம் மாத்துனீங்கன்னா அது எப்படி காமன் சிவில் கோடு ஆகும்? வரையறையை சரியாக செய்ய வேண்டும். அதுதான் ரிக்வெஸ்ட் ஒழிய உடனே நாங்க ஒத்துக்கவே மாட்டோம் தடுக்கிறதெல்லாம் தவறு. அந்த வரையறை எப்படி இருக்கிறது, அதை வந்து செயல்முறைப்படுத்தப்படும் போது செயல்முறையில் இருக்கின்ற இடர்பாடுகள், செயல்முறையில் இருக்கின்ற சிக்கல்களை எப்படி நகர்த்துவது என்பதை மாநில அரசோட இணைந்து அது சரியா பண்ணணும். இதுதான் நம்ம கோரிக்கையா இருக்குதே ஒழிய உடனே வந்து பிஜேபி கொண்டு வந்துருச்சுனால நம்ம வந்து தடுக்க முடியாது. ஆதார் என்ற ஒன்றை நாங்க தான் கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இப்போ வந்து நாங்க தான் கொண்டு வந்தோம்னு சொல்லி பேசுறாங்க, மார்த்தட்டிக்கிறாங்க.
மார்த்தட்டிக்கிறாங்க.
ஆனா அவங்களால செயல்படுத்தப்பட முடியவில்லை, இல்லை அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. அந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா வந்து எதிர்கட்சியாக இருந்து அவர்களை எதிர்த்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எதிர்ப்பு எப்படி தெரிவிச்சாங்க? செயல்படுத்த முறைய திட்டங்களை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து இங்க காங்கிரஸ் வந்து ஒரு சிறந்த ஒரு, அதாவது என்ன சொல்லுங்க, ஒரு எதிர்கட்சின்னு இல்லை, அதை வந்து ஒரு கட்சியாவே இல்லாத அளவுக்கு தேஞ்சு போச்சு. கழுதை தேஞ்சு கட்டரும்பான கதையா போன காரணத்தினால, வலுவான எதிர்கட்சி இல்லாத காரணத்தினால பல விஷயங்கள் வந்து என்ன சொல்லணுமோ இவர்களால ஜனநாயக முறைப்படி தெரிவிக்க இயலாத ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கிறாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்? மக்களுக்கு புரிய வைக்கணும். அப்போ அந்த எண்ணிக்கையில வந்து இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், சிறுபான்மையினராக இருக்கட்டும், அவங்களுடைய எண்ணிக்கை சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அதிகபட்சமாக வரணும். வந்தாதான் எல்லாத்துக்குமே அவர்களுக்குரிய அந்த பயமோ அந்த தெளிவின்மையோ எல்லாமே சரியா போகும். அப்போ அதற்கு வந்து வாய்ப்பளிக்கக்கூடிய கட்சிகளில் அவர்கள் பயணிக்க வேண்டும்.
ஸோ நீங்க பார்த்த வரைக்கும் அப்படி வாய்ப்பளிக்கிற கட்சின்னா அது எந்த கட்சின்னு சொல்றீங்க? நீங்க இணைந்திருக்கிற இந்த
இல்ல, தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சிறுபான்மையினருக்கு வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப அத்தாட்சியா நான் சொல்லுவேன். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தபோது தான் அவை தலைவராக தமிழ் மகன் ஹுசேன் அண்ணன் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இதே வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல பார்க்க முடியாது. அவர்கள் வந்து இஸ்லாமியர்களை வந்து அதாவது போட்டோ ஷூட்டுக்கு தான் கூப்பிடுவாங்களே ஒழிய மற்றபடி அவர்களுக்குரிய அங்கீகாரமோ அந்தஸ்தோ கொடுக்கப்படவில்லை. இன்னொன்னு, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கோ சிறுபான்மையினருக்கோ வாய்ப்பளிக்கும் போது அதை வெளியிலிருந்து கூட்டணி என்ற பெயரில் வந்து இஸ்லாமிய கட்சிகளோ சிறுபான்மை கட்சிகளோ தட்டி கொண்டு போகின்றது. அப்போ என்னன்னா அங்க உழைக்கிறவங்களுக்கு அங்க வாய்ப்பு இல்லை. இதுதான் பல கட்சிகளில் இருக்கிறது, எல்லா இதுலயுமே அவங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கு. அப்போ ஒரு இஸ்லாமியனாக அந்த கட்சியுடைய கட்சிக்கு உழைத்தவனுடைய வாய்ப்பு அங்க பறிக்கப்படுகிறது திராவிட முன்னேற்ற கழகத்துல. இதுதான் சொல்றேன். அப்போ நீங்க வந்து உங்களுக்கு எந்த கட்சி வாய்ப்பளிக்கிறதோ அந்த கட்சியில நீங்க பயணிங்க, அந்த கட்சியில பயணித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து வெளிப்படுத்துங்கள். அந்த செயல்
சரி, நீங்க ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்துமே இவ்வளவு நாள் அந்த பிஜேபியில தொடர்ந்ததுக்கு இஸ்லாமிய கட்சிகளும் சரி இஸ்லாமிய அமைப்புகளும் சரி பிஜேபியையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் எதிர்க்கிற ஒரு அமைப்பா தான் பார்த்துட்டு இருக்கோம்.
எதிர்ப்பு நிலை
அப்படி இருக்கும்போது இத்தனை வருடங்களா நீங்க தொடர்ந்துட்டு இருந்தீங்க, அதுக்கு என்ன காரணம்? இப்ப மட்டும் எப்படி இந்த மாதிரி வெளிப்பாடு?
இல்லை. நான் இப்போவும் சொல்றேன், நான் வந்து அமைப்பை சார்ந்த வேலைகளில் எந்த விதமான குறையும் எனக்கு வந்து இல்லை. அவர்கள் யாருமே வந்து இவங்க வந்து மதம் சார்ந்து எங்களை பிரித்து பார்த்ததும் இல்லை.
ஓகே.
இவங்கெல்லாம் சொல்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் அங்கே இல்லை. அதனால நான் என்னால் பயணிக்க முடிந்தது. இரண்டாவது விஷயம் இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, அது அரசியலுக்கு வரக்க முடியாத ஒரு அந்த அமைப்பு என்பது அமைப்பு சார்ந்த வேலைகள் தான். அது வந்து அதாவது என்ன சொல்றீங்க, ஸ்வயம் சேவக் வாலண்டியரா அவங்க வேலை செய்யறவங்க, அதாவது பொதுமக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு இதுவாகத்தான் இருக்கும். அவங்க பொலிட்டிக்கல்ல வர முடியாது. அப்போ நான் பொலிட்டிக்கலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சும் பொழுது, ஓப்பனா பொலிட்டிக்கலுக்கு வரணும், நம்ம ஒரு தலைவராக இருக்கணும், நம்ம ஒரு மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னும் போது நான் லீட் பண்ணி போகணும்னு நான் நினைக்கும் பொழுது எனக்குரிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். இப்போ அங்க பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தேசியம்தான் RSS உடைய கொள்கையாக இருக்குது. அந்த மாநில பிரிவுகளோ மாநிலத்தில் நடைபெறுகின்ற பல்வேறு பிரச்சனைகளோ அவங்களுக்கு வந்து இது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதை பத்தி எல்லாம் பேச விட அங்க தேசியம் இந்தியா அது மட்டும்தான் அவங்க வந்து முன்ன இதுவா இருக்க ஒழிய, நீங்க இங்கே திராவிடத்தை பேசுவீங்க, அங்க கர்நாடகால வந்து வேற விஷயங்கள் பேசுவீங்க, கன்னடா நமதேன்னு சொல்லி அங்க பேசுவாங்க. ஸோ ஊருக்கு ஊர் ஒரு பிரச்சனை இருக்கும். ஜியாகிரபிக்கல் கண்டிஷன்ல ஒரு ஒரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை அந்தந்த மாநில அளவில் அவரவர்கள் சமாளிப்பார்கள், அதெல்லாம் வந்து இல்லை. ஆனால் RSS உடைய பொதுவான கொள்கை இந்தியா, இந்தியாவினுடைய பாதுகாப்பு அப்படிதான் இருக்குது. அந்த சித்தாந்தம் எனக்கு பிடிச்சதுனால தான் நான் டிராவல் பண்ணி இன்னும் அந்த சித்தாந்தத்துல தான் இருக்கேன். இந்தியாவுக்கு அகேன்ஸ்டா நான் ஒரு வேலை செய்வேன் நான் எங்கேயுமே சொல்லலையே, சரிங்களா? இப்ப நான் வந்து இங்க உட்கார்ந்துக்கிட்டு நான் வந்து பாகிஸ்தானுக்கோ இல்ல வேற வெளிநாடுகளுக்கோ இந்தியாவிற்கு எதிரான நாடுகளுக்கோ நான் சப்போர்ட் பண்ணாதான் நான் வந்து இதுவா இருக்க முடியும். நான் அந்த சிந்தனையிலிருந்து மாற்றமே நான் நகரல. இதே மாதிரி பல்வேறு தலைவர்கள் பல கட்சிகளில் இருந்திருக்கிறார்கள், RSS சிந்தனையுடையவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களே வெளிப்படையாக தன்னுடைய ஒரு அதாவது ரிட்டையர்மெண்ட் லைஃப்லையும் சொல்லியிருக்காங்க, உதாரணமாக பிரணாப் முகர்ஜி அவர்கள் சொல்லியிருக்கிறார், இன்னும் பல்வேறு தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அரசு சித்தாந்தம் என்பது அனைவராலும் ஒத்துக்கொள்ளப்பட்ட சித்தாந்தம். அதை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஏற்ற போல சில சூழ்நிலைகள் 1992 நடந்ததா இருக்கட்டும், இல்லை கோவையில் நடந்ததாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகள் வந்து இருவருக்கும் இடையே ஒரு வேற்றுமையை ஏற்படுத்திய போதுதான் அதுக்காக பிரிட்ஜா நம்ம வேலை செய்யணும்னு தான் நம்ம அதுக்குள்ள வந்து இருந்துமே ஒழிய, இவர்கள் செய்வது அத்தனையும் சரின்னு சொல்ல, இவர்களுக்கு புரியாம இருக்கிறது அத்தனையும் இல்லை புரியாமலே போட்டுன்னு சொல்லல. எங்க எங்க புரிதல் இல்லையோ அங்கங்க புரிய வச்சு அவருடைய ஒரு ஒருங்கிணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காகத்தான் நான் அதுல டிராவல் பண்ணியிருந்தேன்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ சிறுபான்மையினருக்கு, இஸ்லாமியர்களுக்கும் சரி கிறிஸ்தவர்களுக்கும் சரி முன்னுரிமை அளிக்கிற கட்சியா அதிமுக இருக்குதுன்னு சொன்னீங்க. அது எப்போ உங்களுக்கு தெரிய வந்தது? இப்போதான் இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் கொடுக்குறாங்களா? நீங்க பிஜேபியில இருக்கும் போதே இதெல்லாம் கொடுத்துட்டு தானே இருந்தாங்க.
இல்லை, நான் இல்லை அதுதான் இந்த ஏதாவது நான் பிஜேபியில் இருந்தபோது நான் வெளியிலிருந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்தேன்.
ஓகே.
ரைட்டா, ஒரு கூட்டணி கட்சியாகவோ இல்லை எதிர்கட்சியாகவோ இப்படி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். நான் இந்த இடத்துல இருக்க முடியாது, எனக்குன்னு ஒரு இடம் வேணும் நான் தேடும் பொழுது, அதே பெஸ்ட் இடம் எது தேடும் பொழுது, அப்போ எனக்கு முன்னால் ஆப்ஷன்ஸ் இருக்கணும். என்ன ஆப்ஷன் இருக்கும்? இந்த இடத்த விட்டு நான் வெளியில வரேன், அப்போ நான் எல்லாரும் சில சில பேர் பண்றாங்க பார்த்தீங்களா, சின்ன கட்சி ஒன்று ஆரம்பிச்சு நானே லீடர் நானே இருந்துக்கிறேன்ற முறையில் பண்ணுவாங்க. அது எனக்கு பயனளிக்கக்கூடிய விஷயமாக தெரியலை. ஏன்னா ஒரு கூட்டத்தை நீங்கள் சென்று சந்திக்க வேண்டும், மக்களை நீங்கள் சென்று சந்திக்க வேண்டும் என்றால் நீங்கள் இண்டிவிஜுவலாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சியை நடத்தி சுயலாபமான பார்க்கலாமே ஒழிய அந்த வேலைகள் செய்ய, மக்களுக்கான வேலைகளை நீங்கள் செய்ய முடியாது. இப்போ you need a platform to travel. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல கட்சி என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம், அரசியல் தளம் நம்ம பார்ப்போம். அந்த அரசியல் தளத்தை பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் டோட்டலி அகேன்ஸ்ட், காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சி இன்னைக்கு இல்லை இந்தியாவில், காணாமல் போயிடுச்சு. ஏன்னா இருக்கிற அத்தனை மாநிலங்களில் வெறும் 3 மாநிலங்களாக அவர்கள் குறைந்திருக்கிறார்கள். இந்த ஐஎன்டிஏ கூட்டணி உடஞ்சி வெளியில போயிடுச்சு. ஐஎன்டிஏ கூட்டணி ஆரம்பிச்சவரே திரும்ப பாஜகவோட வந்து இணைந்து நிதிஷ்குமார் வந்து பாஜகவின் சார்பாக அரசியல் அது அவர் வந்து ஆட்சி அமைத்து அவர் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதில் வந்து அதை பற்றி யோசிப்பதெல்லாம் வேஸ்ட்டு. நெக்ஸ்ட் தமிழகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கட்சி. ஏன்னா அவர்கள் தான் இஸ்லாமியர்களை அதிகபட்சமாக கெடுத்து இஸ்லாமியருடைய வாழ்வை கெடுத்தவர்கள் என்று கூறினால் நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னிறுத்துவேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வந்து எந்த விஷயத்திலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3 சீட்டு கேட்டதுக்கு 3 சன்னுக்கு மட்டும்தான், உங்களுக்கு 1 தான் சொன்னவர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். இதெல்லாம் ரெக்கார்ட்ல இருக்கு, நான் வந்து வாய் வார்த்தையாக பேசவில்லை, நீங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திற்குள்ளேயே அந்த கோவை செல்வராஜ் அவர்கள் இறக்க போது இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற பட்டம் முதன் முதலாக வழங்கப்பட்டது ஐயா கருணாநிதி அவர்களால் தான். அதே மாதிரி இப்போ கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங் நீங்க பார்த்தீங்கன்னா கூட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க கூட்டணியில, எங்க கூட்டணி தொடருது, எங்க கூட்டணி தொடருது, திமுக கூட்டணி தொடருதுன்றாங்க. ஆனா என்ன சொல்றாரு ப்ரொஃபசர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா, இன்னைக்கு காத்தால நான் ஒரு நியூஸ்ல பார்த்தேன், சன் நியூஸ்ல எதுலயோ பார்த்தேன், இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு எந்த தொகுதி கொடுத்தாலும் சரி எங்களுக்கு, நாங்கள் அதில் நிரூபிப்போம். ஸோ இவங்க கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க, இவர்களை கெஞ்ச வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் முதுகெலும்பு இல்லாதவர்களாக இந்த இஸ்லாமிய கட்சிகள் இந்த கோபாலபுரத்தில் அடிமையாக இருக்கிறார்கள். அப்போ அந்த கோபாலபுரத்து அடிமையாக நம்ம போய் சேர முடியுமா? இன்னொன்று, அங்கே வந்து அவர்கள் குடும்பத்திற்கே அவங்களுக்கு பத்தல. அது வந்து கார்ப்பரேட் கம்பெனி. நான் வந்து அரசியல் தளம் தான் தேடினே ஒழிய ஒரு கார்ப்பரேட் கம்பெனியை தேடலை. இப்போ திமுக என்ற கார்ப்பரேட் கம்பெனி எனக்கு வந்து ஒத்து வராத காரணத்தினால் நான் வந்து அதிமுகவில் என்னுடைய பயணத்தை தொடர்கிறேன்.
அப்ப திமுக உங்களை பொறுத்தவரை ஒரு கட்சி கிடையாது, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி தான்.
கண்டிப்பா நீங்க யார் கேட்டாலும் ஒத்துப்பாங்க. ஏன்னா அது குடும்ப கார்பரேட் கம்பெனில குடும்பத்துல ஷேர் வச்சிருக்காங்களே ஒழிய வெளியில வந்து அவங்க யாருக்கும் வந்து ஒரு அடிப்படை தொண்டன் மேல உயர்ந்தான் என்பதுக்கு சாட்சியே இல்லைங்க. ஆனா நீங்க இதே அதிமுக எடுத்துட்டீங்கன்னா ஊழலுக்கு எதிராப்புல இதுவே முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராகத்தான் அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. அந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டு சட்டமன்றத்தில் இருந்து பேசும் பொழுது அதாவது ஐயா கருணாநிதி அவர்கள் கூறினாராம், இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்ட மிச்சத்தை தான் நீங்கள் வந்து சாப்பிட வந்திருக்கிறீர்கள், ஆட்சியை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் ஸ்பான்டேனியஸா சொல்லியிருக்கிறாங்க, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், என்னன்னா நீங்க வந்து எவ்வளவு சாப்பிட்டீங்கன்னு கணக்கெடுக்க தான் நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன்னு சொன்னாராம். ஸோ அப்போ ஊழலுக்கு எதிராக இவர்களுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான். அதாவது முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலிருந்து திமுகவிற்கு எதிரான ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சியாகத்தான் அதிமுக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது ஒழிய அது எந்த காலத்துக்கட்டத்திலும் அதிமுகவும் திமுகவும் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, இந்த மாதிரியான திமுகவுடைய அது வந்து குடும்ப அரசியலாக இருக்கட்டும், மக்களுக்கு கொடுத்த போலி வாக்குறுதியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தபோது எதை எதையெல்லாம் வந்து எதிர்த்தார்களோ அதையெல்லாம் இப்போ அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இரட்டை வேடம் கொண்டு அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாரிசுகளை தான் முன்னால வந்திருக்கிறாங்க. ஆனா நீங்க அதிமுகல பாத்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா, இப்போ வந்து அந்த அதாவது சம்பந்தமே குடும்ப சம்பந்தமே இல்லாம இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார், இப்படித்தான் இவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்களே ஒழிய இந்த குடும்ப அரசியலிலிருந்து அது விலகி இருக்கின்ற காரணத்தினால் இப்படி பல்வேறு காரணங்களால எனக்கு வந்து டிஎம்கே வந்து நான் வந்து அது ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு கார்பரேட் கம்பெனியாக தான் பார்க்குறேன். ஸோ நான் ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணேன்.
ஸோ ஏடிஎம்கே வந்து நீங்க தேடி எல்லாத்தையும் சர்ச் பண்ணி தான் ஏடிஎம்கே சூஸ் பண்ணீங்க.
அதாவது நான் வெளியில் வந்து பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த பொழுது அந்த முடிவை நோக்கி நான் சென்றேன்.
பர்சனலா எந்த அழைப்பும் இல்லை.
பர்சனல் அழைப்பெல்லாம் அதெல்லாம் வந்து கிடையாதுங்க. ஏன்னா இப்போ தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்சிகள் இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது எந்த இடத்துல இருக்குன்னே இல்லாமல் மூன்று வகையான கூட்டணி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒன்று அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, பாஜக தலைமையிலான ஒரு கூட்டணி, மூன்றாவது திமுகவினுடைய கூட்டணி. இப்போ மூணு கூட்டணி இங்கே இருக்க இங்கே வரத்திற்காக அப்போ மூணு பேருமே அவங்கவுங்களுடைய அந்த கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய வேலைகள், அந்த கட்சிகளை இழுக்கக்கூடிய வேலைகளை அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவரவர்கள் அவரவர்களுடைய கட்சியை பலப்படுத்துவதற்காக, கூட்டணியை பலப்படுத்துவதற்காக சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நான் தேடிக்கொண்டிருந்தேன். அந்த தேடுதலுக்கேற்ற ஒரு விடை அங்கே கிடைத்த காரணத்தினால் நான் அங்கே போயிருக்கேன். ஏன்னா இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் சொல்ற மாதிரி இதுதான் நான் திரும்ப சொல்ல வந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதை வந்து ஏதோ சுயநலத்திற்காகவோ பயன் பெற வேண்டும் என்று போகணும்னா நான் வந்து கண்டிப்பாக ஒரு நார்மலான ஒரு மனுஷியா இருந்தால் நான் தேர்ந்தெடுப்பது எதுவாக இருந்திருக்கும்னு உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு ஆளும் அரசாங்கமாக இருக்கின்ற டிஎம்கே தான் நான் போயிருக்கணும். இவர்கள் கூறுகின்ற ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய கட்சியாக இருந்தால் கண்டிப்பாக எனக்கு அதுதான் கிடைச்சிருக்கணும். ஆனால் அதுதான் தேடி தான் போயிருக்கணும். ஏன்னா இன்னும் 2.5 வருஷம் அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் ஏன் இங்கே போகணும்? அப்போ நான் ஆதாயங்களை கருதி நான் போகவில்லை. நான் வந்து பொது தளத்தில் அரசியல் வாழ்க்கையில் என்னுடைய பயணத்தை போகணும். அந்த பயணத்தை தொடரக்கூடிய இடமாக பாரதிய ஜனதா கட்சி இல்லை என்ற முடிவை நான் எடுத்த பிறகு அதிமுக நான் சென்றேன்.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.